யோ வெக்கமா இல்லையா உங்களுக்கு? வீட்டுக்கு வராதன்னு சொல்லிட்டா கூட வீட்டுக்கு வராம அவங்க தன்மானம் தான் முக்கியம்ட்டு இருக்கிறதா ஏன் நம்ம தமிழரோட பரம்பரை. அப்படி இருக்கக்கூடிய இதுல போய்கிட்டு நீங்க தானே RED CARD கொடுத்து அவங்க பார்வை கமருதையும் வெளியே அனுப்புனீங்க, மறுபடியும் எதுக்கு அவங்க கிட்ட போய் நிக்கிறீங்க? வெக்கமா இல்ல, கேவலமா இல்ல? ஏன்னா டிஆர்பியை எடுத்தாகணும்னு சொல்லிட்டு இவ்வளவு தரம் கீழ்ந்து நீங்க நடந்துப்பீங்களா? என்ன நடந்திருக்கு அப்படின்னா மக்களே, RED CARD கொடுத்து பார்வன் கமருதீனை வெளியில அனுப்புன அதே டீம் மறுபடியும் அவர்களை தொடர்பு கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் கிராண்ட் ஃபினாலேக்கு கண்டிப்பா வரணும், உங்க மேல வச்ச ஒரு RED CARD அலோகேஷனை மாத்துறதுக்கான ஒரு வாய்ப்பை இதை பயன்படுத்திக்கோங்க, தயவு செஞ்சு நீங்க கிராண்ட் ஃபினாலே இந்த எபிசோட நீங்க வந்து ஹேண்டில் பண்ணணும் அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் டீம் வந்து கமருதீனையும் பார்வதியையும் அப்ரோச் பண்ணியிருக்கிறார்கள். பார்வன் கமருதீன் இவங்க ரெண்டு பேரும் இந்த ஒரு ஆஃபரை அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்களா ரிஜெக்ட் பண்ணிட்டாங்களா அப்படின்றத பார்த்தோம்னா, கமருதீன் தயவு செஞ்சு நான் வந்துடுறேன் அப்படின்ற மாதிரியான ஒரு முடிவுல இருக்கிறாரு. அதுக்கு காரணம் யாரு அப்படின்னா கானா வினோத். கானா வினோத்தும் கமருதீனும் பேசிக்கொண்ட பொழுது கானா வினோத் வெளியில வந்ததுக்கு அப்புறம் நீ கிராண்ட் ஃபினாலேக்கு வா, அதுக்கான இமேஜை நீ மாத்திக்கோ, உன் மேல தப்பே கிடையாதுன்னு சொல்லிட்டு கானா வினோத் அகைன் கமருதீன் கிட்ட பேசினதுனால கமருதீன் இந்த ஒரு ஆஃபரை அக்செப்ட் பண்ணிக்கிட்டாரு. அப்ப பார்வதி என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, மக்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான், பார்வதியால தான் பிக் பாஸ் சீசன் 9 இவ்வளோ நாள் ஓடுச்சு. எல்லா ப்ரோமோலையும் பார்வதி, எல்லா ஷோலையுமே in front of the screen Parvathi. அப்போ வெளியில இருந்து பாக்குற மக்கள் எல்லாருமே சொல்றாங்க. அது மட்டும் பத்தாம பிக் பாஸ் வீட்டுக்குள்ள ஹோட்டல் டாஸ்க்ல கெஸ்டா என்ட்ரி கொடுத்த விஜய் பிரியங்காவுமே இந்த ஒரு விஷயத்தை பதிவு பண்ணியிருக்காங்க. கானா வினோத்தோ யாரோ ஒருத்தவங்க கேட்கறாங்க, பார்வதியோட இது எப்படி போயிட்டு இருக்கு அப்படின்னா, எங்க பார்வதியால தாங்க ஷோவே நடக்கு அப்படின்ற மாதிரி கெஸ்டா வந்த அது உங்க பிராண்ட் விஜய் டிவி பிரியங்கா அவங்களே இந்த மாதிரி ஒரு விஷயத்த சொல்றப்போ உங்களுக்கு எங்க போச்சு அப்படின்னு தான் நான் கேட்பேன். அதே மாதிரி பார்வதி வந்து இவ்வளோ ஒரு ஷோவை ஒரு பூஸ்டப் கொடுத்து நிலநாட்டி ஒரு பில்லரா நின்ன பார்வதிக்கு இப்படி RED CARD கொடுத்து நீங்க வெளியில அனுப்புனப்போ பார்வதி மனசு உடைஞ்சு கல் எடுத்து எரிஞ்சிட்டு போனாங்க, எனக்கு இந்த பிக் பாஸே தேவையில்லடா அப்படின்ற மாதிரி. நாட்கள் கூட கூட பார்வதியோட நியாயத்தையும் பார்வதிக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சில விஷயங்களையுமே நியாயத்தை மக்கள் பார்த்துட்டு பார்வதிக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இது சேனலுக்கு பேக் ஸ்டாப் ஆகி தான் இது எந்த இடத்துலயுமே எபிசோட பாதிச்சிடக்கூடாது அப்படின்றதுனால தான் மறுவாரமே சாண்ட்ராவதிக்கு வெளில போட்டாங்க. எப்பயுமே ஃபினாலேல 5 பேர் இருப்பாங்க. இந்த ஒரு விஷயம் மறுபடியும் வெடிச்சதுனால பார்வதி அகைன் பார்வதியும் கமருதீனையும் வீட்டுக்குள்ள கொண்டு வரணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தினால மட்டும்தான் சாண்ட்ராவை எலிமினேட் பண்ணாங்க. இப்போ 4 பேர் தான் இருக்காங்க ஃபினாலேல. அப்ப பார்வதி அண்ட் கமருதீன் இவங்க ரெண்டு பேர்த்துல கமருதீன் மட்டும் தான் பிக் பாஸ் ஃபினாலேக்கு வந்திருக்காரு. ஸோ ஷூட் போயிட்டு இருக்கு. எண்ட் ஆஃப் the டே பார்வதிக்கு சேலரி கொடுத்தாங்களா இல்லையா அப்படின்றத நம்ம பார்த்தோம் அப்படின்னா பார்வதிக்கு சேலரி கிடையாது அப்படின்றது இன்னும் உறுதி செய்யப்படவில்லை. ஏன் அப்படின்னா பார்வதிக்கு சேலரி கிடையாது அப்படின்றத வந்து ஏன் இந்த ஒரு விஷயம் பரவுச்சு காரணம் என்னன்னா, பிக் பாஸ் வீட்டில் அக்ரிமெண்ட்ல பார்த்து சைன் பண்ணவங்களுக்கு மட்டும்தான் அந்த அக்ரிமெண்ட்ல என்னென்ன இருக்கு அப்படின்றது தெரிய வரும். பிக் பாஸ் கண்டஸ்டன்டா போயிட்டு 1 வீக் தாங்காம வெளியில வந்த நந்தினி சோசியல் மீடியால கொடுத்த இன்டர்வியூஸ்ல தான் இந்த ஒரு விஷயம் லீக் ஆச்சு. பார்வதிக்கும் கமருதீனுக்கும் RED CARD கொடுத்து வெளியில அனுப்புனதுனால அவங்களுக்கு சேலரி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சேனல்ல இன்டர்வியூ கொடுத்திருக்காங்க. ஸோ அதை வச்சுதான் மக்கள் எல்லாருமே என்ன பண்ணிருக்காங்க, இவங்களுக்கு சேலரி கிடையாது போல அப்படின்னு. பட் மனசாட்சி அப்படின்னு ஒண்ணு இருக்கிறதுனால இவங்களால தான் ஷோ ஓடி இருக்கு, இவங்களால அவங்க வாய்க்கோட்டா போட்டதுனால அவங்களுக்கு வந்து ஒரு ஒன் ஆஃப் the ஒரு செட் ஆஃப் பேமெண்ட் அவங்களுக்கு வந்து ஒதுக்கி இருக்காங்க. ஸோ don't worry அப்படின்ற மாதிரி தான் பார்வதி கிட்ட இருந்துமே நம்மளுக்கு இன்ஃபர்மேஷன் வந்தது. So end of the day பார்வதிக்கு தனக்கு தன்மானம் முக்கியம் அப்படின்றதுனால இந்த பிக் பாஸ் ஃபினாலே ஆஃபரை பார்வதி ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. கம்ருதீன் அக்செப்ட் பண்ணிட்டு நம்மளை வந்து ஃபினாலேல வந்து மீட் பண்றதுக்காக வராரு அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஷூட் போயிட்டு இருக்கு. யார் யாரெல்லாம் வரிசை எலிமினேட் ஆகிறா, யார் தான் ரன்னர், யார் தான் வின்னர் அப்படின்றத நீங்க இமீடியட்டா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம Vardhaman Tamil சேனலை சப்போர்ட் பண்ணி நீங்க தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருங்க. அடுத்தடுத்த வீடியோல அடுத்தடுத்த எலிமினேஷன் யாரு, ஷூட் பிளஸ் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள என்னெல்லாம் நடந்துட்டு இருக்கு அப்படின்றத இமீடியட் அப்டேட்டை நான் கொண்டு வந்து உங்களுக்கு தரேன்.